வணக்கம் நண்பர்களே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகைக்கு தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால பாருங்க, இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறை வந்து நம்ம தமிழ்நாடு அரசுல இருக்கு. அதாவது இந்துக்களுடைய வழிபாடும் அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கணும், வர்ற பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய பணத்தை வந்து முறையான வகையில் நிர்வாகம் பண்ணி அதை மக்களுக்காக முழுக்க முழுக்க செலவு பண்ணணும். இதுதான் அந்த அறநிலையத்தோட வேலை. இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றணும்னு சொல்லி இது பாரம்பரியமான ஒரு நடைமுறை. ஏன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க, சபரிமலையில் தீபம் ஏற்றுறாங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்து அறநிலையத்துறை மேல்முறையீடு பண்ணி இதை ஏற்றக்கூடாதுன்னு கேட்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துருக்கு. அது பாருங்க, இது என்னடா அநியாயமாக இருக்குது. அதாவது இந்து அறநிலையத்துறை இந்து சமயத்தை காப்பாற்றுறதுக்காகவும் இந்து மக்களின் அந்த வழிபாட்டுக்குரிய ஸ்தலத்தை பாதுகாப்பது அதுக்கு ஆதரவாக இருக்கணும். இப்போ நீங்கள் வேற ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்டியரோ போயிட்டு இதுக்கு தடை கேட்குறாங்க அப்படின்னா அது நியாயம். இல்லை டிஎம்கேலே ஒரு கட்சிக்காரன் போய் கேட்குறான்னா அதுவும் நியாயம். நீ இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு அதை பாதுகாக்கிற ஆளே வந்து நாங்கள் மேல்முறையீடு பண்ணுவோம், அது வந்து விட மாட்டோம்னு சொல்கிறது என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியல. இந்த சு வெங்கடேசன் சொல்கிறாங்கன்னா இது கலவர பூமியாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அவரு பத்தாவுக்கு ஒரு அறிக்கை. அவன் பாட்டுக்கு ஓரமாக போக போகிறான், தீபத்தை ஏற்றி விட போகிறான், அதோட முடிக்க போகிறான். சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தாங்க கதையா. ஏன்னா முருகனின் அறுபடை வீடு முதல் வீடுன்னு சொல்கிறாங்க திருப்பரங்குன்றம். அங்கே தீபம் ஏற்றுறதுக்கு கோர்ட்டே ஆர்டர் கொடுக்குது. வேற யாரும் தனிப்பட்ட முறையில் போய் மக்கள் வந்து பிரச்சனை பண்ணி ஏற்றலை. ஒரு முறையான அனுமதி பெற்று கோர்ட்டு மூலியம் தீபம் ஏற்றுறதுக்கு இந்து அறநிலையத்துறையை மேல்முறையீடு பண்ணுறாங்கன்னா இது எங்கே இருக்குது பாருங்க. இப்போ மக்களுடைய மனநிலையை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத ஒரு ஆட்சி தான் போய்கிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடியுமோ தெரியல. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.